வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நினைச்சேன், நான் அப்பவே நினைச்சேன், எதில் நம்ம உழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சனோ அதிலே உளுந்துட்டீங்க விஜய். இதெல்லாம் ரொம்பவே தவறான விஷயம். உங்களை யார் இதை பண்ண சொன்னது, யாரை கேட்டு பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. என்னடா இது, நமக்கே ஒன்றும் புரியல, நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு இப்படி ஒரு டேலண்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க, எங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கரெக்டா கந்து வட்டி காசு வாங்குறது எல்லா விஷயமும் தெரிய வருது. இப்போ என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியாம பக்கு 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 பக்குன்னு ஒரு பக்கம் இருக்காரு. இதுக்கு மேலதான் உங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்க போகுது. வாழ்க்கையில நீங்க எது பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சிங்களோ அதவே நீங்க பண்ணிட்டீங்க. நம்ம எந்த சூழ்நிலையில நம்ம கிட்ட காசு இல்லைன்னா ஆடம்பரத்தை நம்ம என்னைக்கும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி ஆடம்பரம் எதிர்பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையை நாசமா போயிடும். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை எடுத்து செலவு பண்ணணும். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க விஜய். உங்களை யார் ஃபர்ஸ்ட் கந்து வட்டிக்கு போக சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்க உடனே அரவிந்த் வந்து நான் தான் இது மாதிரி அவர் கேட்டாரு கூட்டின்னு போனேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட அரவிந்த் இருக்க, அரவிந்த் நான் சொல்றேன் தப்பா நினைச்சேன், இது வரைக்கும் நீங்க போயிருக்கீங்களா, ஏன் அந்த மாதிரி வழியில அவரை அனுப்பி வைக்கிறீங்க? அவர் இதுக்கெல்லாம் புதுசு, அவருக்கு அதை பத்தி இன்னும் எதுவும் தெரியாது. காசு இல்லாத போது நம்மளை எப்படி டார்ச்சர் பண்ணுவாங்க தெரியுமா? இது வந்து ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சுன்னா அடுத்த செகண்டே திடீர்னு அந்த கந்து வட்டிக்கான காசு கொடுத்து போய் காசை வசூல் பண்ண சொல்லி பிளாக்மெயில் பண்ண அவனும் ஒரு பக்கம் வந்து அசிங்கப்படுத்துவான் ஊருக்கு முன்னாடி எல்லாரும் முன்னாடி, என் புருஷன் அசிங்கப்பட்டு இருக்கிறத என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசால ரொம்பவே நொந்து போயிட்டு வெந்துன்னு இருக்காங்க ஒரு பக்கம். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண்டிப்பா நடக்கும். நம்ம விஜய் அடுத்து என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா வாழ்க்கையில இந்த கஷ்டம் வந்தது ரொம்பவே ஒரு துரதிருஷ்டம்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நடந்துன்னு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது, எதில் போய் சொல்றது, எப்படி குமுறதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் அழுதுன்னு உட்காந்துக்கிறார் ஓரமா போயிட்டு. என்னடா இது, எது பண்ணாலும் தப்பா இருக்கே. ஆனால் மல்லி சொன்னது உண்மைதான். அப்படி இருந்தாலும் வெண்பா படிப்பையும் பார்க்கணும் இல்லை, படிக்கிற பொருள் எங்கே இருந்தாலும் படிச்சுக்கும், அது பிரச்சனையே இல்லை. அவள் இன்னொரு தாள வேற எங்கேனா போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்துருந்தா கூட அவள் நல்லா படிச்சிருப்பா, அவள் இருக்கிற டேலண்ட்டுக்கு. அதெல்லாம் வேற விஷயம் விஜய், அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ அசிங்கப்பட்டா வெண்பாவோட படிப்பும் தான் ஸ்பாயில் ஆகும், அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் கஷ்டப்பட்டுங்கும் போது வெண்பா போயிட்டு அங்கே நல்லா படிக்க முடியுமா, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் ஒரு பக்கம் கை கோர்த்தா தான் குடும்பம் ஒரு பக்கம் ரன் ஆகும். ஒருத்தர் மட்டும் கை கோர்த்துட்டு ரன் ரன் ரன்னுன்னா ஒன்றும் ரன் ஆகாது, அப்படியே சும்மா ஸ்லோ ஸ்லோ ஸ்லோன்னு ஸ்லோவாக தான் போகும். இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு ஒரு பக்கம் நம்ம விஜய் பித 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 பிதன்னு முழிச்சுன்னு இருக்கார். இதுக்கு தான் சொல்கிறது, ஏதோ ஒன்றே நான் அவசரப்பட்டு கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவசரப்பட்டு கை வச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே எனக்கு ஏன் அந்த சோகம் அப்படின்னு சொல்லிட்டு வேதனை ஒரு பக்கம் புலம்பின்னு திடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் விட்ட வழி தான். மல்லி ஒரு பக்கம் கோவத்தில் பேசாமல் இருக்காங்க. நம்ம விஜய் எப்படி சமாதானம் பார்த்தோன்னு சொல்லிட்டு தெரியாம மல்லி பக்கம் போய் உட்காந்து என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் தெரியாமல் தான் பண்ணிட்டேன், நீங்கள்லாம் இந்த மாதிரி இருக்காங்களே, எனக்கு எப்படியான ஒரு வேலை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு. விஜய் நீங்கள் பண்ணது நான் தப்புன்னு சொல்லலை, நீங்கள் சூதாடுறதுக்கோ சரக்கு அடிக்கிறதுக்கோ கேமில் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பேர் லாஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் எடுக்கலை. இந்த குடும்பத்துக்காக தான் நீங்கள் வாங்கினீங்க, அது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் இந்த சூழ்நிலையில் அதை வாங்கிக்கூடாது, அதுதான் தவறான விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் வேலைக்கு போகலாம், 2-3 மாதத்தில் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி ஒன்றும் புரியல. என் சர்டிஃபிகேட் எல்லாமே இப்போ எடுத்துன்னு போனாலும் எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. நீங்கள் அந்த விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் தானே, உங்களுக்கு எப்படி நாங்கள் தர்றது, நீங்கள் ரொம்பவே லோ குவாலிட்டியெல்லாம் இது பண்ணி நீங்கள் உங்கள் கம்பெனி ரொம்பவே லாஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ தெருவுக்கு வந்திருக்கீங்க, உங்களால் துரதிருஷ்டம் எங்கள் கம்பெனிக்கு வந்துடும், நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரு பக்கம் இன்ஸ்டால் பண்ணி விஜயை வெளியே அனுப்புகிறாங்க. இதனால் விஜய் மனசு உடஞ்சி போய் இருக்காரு. இந்த சமயத்தில் இதை மல்லிகிட்ட சொன்னால் மல்லி தான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அதையும் நம்மளால் சொல்ல முடியல, இதையும் நம்மளால் சொல்ல முடியல. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் புரியாத புதிராதான் நம்ம மண்டையே ஒரு பக்கம் கிடுகிடுகிடுன்னு கிடக்குதுங்க. அப்படியே தலைவலி ஒரு பக்கம்னா பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் அதிகமாகி போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. எல்லாமே அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாம தான் இங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அது போல் போவோம்லா போக மாட்டோம்லா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சரிசமமாக நம்ம பார்த்தாகணும். ஏன்னா ஏதோ இடத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனால் நம்ம வாழ்க்கை சரித்திரமாக இருக்காது. ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கை ரொம்பவே தரித்திரமாக தான் இருக்கும். அதனால் நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றணும்னு நினச்சா நாம ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னேறணும், நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டான பாதையில் போகணும். அதை விட்டுட்டு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு நம்ம புலம்பின்னு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது போல தான் இப்போ அரவிந்த் இருந்துன்னு சரி ஓகே கால் டாக்ஸியே ஓட்டுங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூட்டின்னு போய் கால் டாக்ஸிலே ஒரு பக்கம் சேர்த்து விடுறாரு. விஜயும் ஒரு பக்கம் நல்லாவே ஓட்டுன்னு இருக்காங்க. ஒரு டைம் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டு கால் டாக்ஸில் புக் பண்ணுறாங்க. நம்ம விஜய் வந்து அவங்கள தான் ஏற்ற வராங்க. உடனே விஜய் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதை பார்த்துட்டு டே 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 உன் வேலை அதுதானே, யாராக இருந்தாலும் ஏற்றி தானே, அதுக்கு எதுக்கு நான் கேன்சல் பண்ணுறேன், பயமா பயமா பயமா, அசிங்கமாக இருக்கா, அவமானமாக இருக்கா, துக்கமாக இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது குமார், நடந்து நடந்து போச்சு, போனது போச்சு, ஆனது ஆச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு ஐயோ இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு புலம்பில் இருக்கிறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு புலம்புறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. என்ன வேணாலும் நடக்கட்டும், ஏது வேணாலும் நடக்கட்டும், எல்லாமே நல்லதுக்கு தான். வாழ்க்கையில் நம்ம துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் நம்ம கூட இருக்க ஒருத்தன் அவன் தான் நம்ம லைஃப் லாங் வருவாங்க. ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க நம்மக்கிட்ட மறைமுகமாகவே இருக்காங்க, மரசையே இருப்பாங்க, எது செஞ்சாலும் மறைமுகம். அவங்களாம் நண்பர்கள்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அவங்களோட இதில் அவங்க பாயிண்ட் ஆஃப்ல அவங்க கரெக்டாக இருப்பாங்க. நாம தான் எல்லாத்தையும் வெளிப்படையாக வளரணும் ஒரு பக்கம் லூசு மாதிரி இருப்போம். அந்த மாதிரி நிறைய பேரெல்லாம் நம்ம கூட சுற்றின்னு இருப்பாங்க. அவங்களெல்லாம் அப்படியே அப்படியே அவாய்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துன்னு போகணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை கரெக்டாக ரன் ஆகிட்டு இருக்கும். யாரையும் எதுவும். ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.